கடற்கரை அதாவது வந்து நந்திக்கடலால் பயணம் செய்து அங்க கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு கரை வந்து அந்த கரையில வந்து அண்ணா விடுபட்டிருந்தால் அந்த தேசிய தலைவர் பதினாறாம் தேதி நடந்த சண்டை அதாவது பதினாறு துறையின சண்டை பதினேழு விடிய புறந்தான் முடிஞ்சது அந்த சண்டைக்குள்ள அண்ணன் நகர்த்தப்படையே இல்லை ஏன்னாண்டாங்களோட கட்டுப்பாடு நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி அந்த கரை கட்டுப்பாட்டுக்குள்ள வேற இல்லை அதுக்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை இந்த சூழல்ல வந்து ஒவ்வொரு விடயங்களுக்குள்ளால வந்து இந்த பதினேழு இதுக்கு இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்கு உதாரணமாக அந்த ராணுவத்தின் செறிவு அதனுடைய கவனத்தை திசதி என்ற நோக்கத்தின் அடிப்படையில் பிதுக்குள்ள தேசிய தலைவர் இல்லை ஒன்று உடைச்சு கொண்டு வெளியில போயிட்டா அல்லது வந்து அண்ணன் வந்து வீரச்சான்ற ஒரு செய்தியின் ஊடாக ராணுவத்தினுடைய செறிவையும் அவருடைய கவனத்தையும் சிச்திருப்ப நோக்கோட சில செயற்பாடுகள் வந்து சர்வதேச ரீதியாக நகர்த்தப்பட்டது அந்த இடத்துல தான் பதினேழு தேசிய தலைவர் வீரச்சாவன்ற ஒரு தகவல் வந்து திரு கே பி சொல்லப்படுது கே பிட்ட சொல்லி ஊடகங்களுக்கு சொல்லும் கொண்ட தேவை அங்க இருக்கல தேசியத்தலைவர் தலைவர் எனக்கு ஊடகங்களை சொல்றீங்க ஊடகங்களுக்கு அறிவீங்கன்னு சொல்ல தேவையில்லை ஊடகங்களுக்குள்ள அறிவீங்கன்னு சொன்னது பிரதான நோக்கமே எஸ் ஒன்ன உடாவ சொல்லப்படுறது பிரதான நோக்கமே வந்து தேசிய தலைவர்களை நாங்கள் வந்து பதினேழு இரவு அதனால இரவு நகர்த்த வேணும் அப்ப ராணுவத்துக்கு ஓகே வெளியேறிட்டார் வீரச்சாவின் செய்தியின் ஊடாக அவங்களுடைய சிறைவை குறைக்கலாம் அவங்க கவனத்தை இன்னொரு ஒரு மனையை கொண்டு போய் நாங்கள் நகரலாம் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் ஒரு ராணுவ தந்தூரவாயம் அது வளமையா நடக்கிறது நாங்கள் டீம் இறங்காம அந்த இறங்கிட்டோம் அடிச்சிட்டம் இந்த கரம்புலி வருது இந்த பாயுது என்று சொல்லி நிறைய கொமாண்டுகள் போகும் இதே வந்து நாங்கள் வெளியில மக்கள் சம்பவங்கள் இயக்க வரலாற்று நடந்திருக்கு நாங்கள் திருப்பறதுக்கும் முறியடிக்கிறதுக்கும் அது இயல்பான விடம் அந்த வகையில புலம்பெயர் தேசங்களுக்கோ அல்ல வெளிநாடுகளுக்கோ சொல்லப்பட்ட அதாவது ஒரே ஒரு ஆள் ஊடாக கேபியர் ஊடாகத்தான சொல்லப்பட்டது உண்மையாகவே பதினேழு வந்து கஸ்டோன் அங்க இருக்கிறார் அப்ப கஸ்டோன்ன வந்து சர்வதேச ரீதியாக செய்மதி தொலைபேசி ஊடாக நடியோ நாக்கோ இருக்கிறார் தேசிய தலைவர் வீரச்சா சொல்லி நிச்சயமா அதாவது உத்தியோகபூர்வமா வீரச்சா நிச்சயமாக அனைத்துலகத்தினுடைய சர்வதேச பொறுப்பாளராக சிறப்பு பொறுப்பாளர் இருந்த மணிவன் அண்ண அல்லது கஷ்டவண்ண ஊடாக சர்வதேச பொறுப்பாளர் இருந்த நெடிகனுக்கு சொல்லப்பட்டிருக்கு ஆனா ஏனா இதெல்லாம் நடக்கிற தெரிஞ்சாலும் நாங்கள் இது மட்டும் சொல்ல வேண்டி இருக்கு சொல்லி சொன்னா இது எல்லாம் ஒரு விடயம் என்னன்னு சொல்லி சொன்னா அதை வந்து அப்படி இல்லை இல்லை தேசிய தலைவர் பதினாலு அங்கு நிற்கிறார் பதனளுக்கு பிற்பாடு தேசிய தலைவர் அண்டு பின்னே இரவு வந்து அந்த அணிகள் நகருது அணிகள் வந்து மிக ஒரு ஒரு பாடக ஒன்றும் இல்லை அப்ப கடலால் அந்த கரையைக்குழா நகர்ந்து கண்ணா போய்க்கு பதினேழு இரவு சண்டை ஒன்று ஒரு இடத்துல முட்டுப்பட்டு அது அன்னெண்டு அணி அல்ல இன்னொரு அணிகள் முட்டுப்பட்டு அந்த அணிகள் வந்து வீரச்சாவு அதோட சிலாக்கள் காயப்பட்டு ஒவ்வொரு ஒரு நிலைமையில போகுது அவங்க நீங்க பார்த்துருப்பீங்க அது முடிஞ்சா பதினெட்டு அண்டைக்குத்தான் தான் பேர் அந்த ஒரு பெரிய கிடங்குக்குள்ள எல்லாம் கைது செய்யப்பட்டு கைகள் கட்டப்பட்டு இருந்தது இந்த பதினேழு வரை அணி அதுல கணிசமான ஆக்கள் வீரச்சாவு நாங்கள் பார்த்தது சில புகைப்படங்கள்லாம் இன்னும் வேறு வருடங்கள் ஆக்கள் ஆக்கள் குடிபட்டுச்சுனா என்னென்னு தெரியாது அப்ப அந்த பதினெட்டு அந்த சம்பவம் நடக்கும் பதினெட்டு அந்த சம்பவம் நடக்கேக்க இந்த நகர்வு பாதையில வந்து நந்திக்கடலுக்குள்ள இருந்த நாங்கள் இந்த ஆய்வறிக்கை ஒரு கட்டத்தை கண்டிப்பாக வெளியிடுவோம் அதுல ஆதாரங்கள் ஆவணங்களோட வரும் ஒரு சம்பு புள்ளுகள் வளர்ந்த ஒரு ஒரு சின்ன சின்ன தீடுகள் மாதிரி இருக்கும் தான் மலை மேல தெரியும் அது சின்ன நிலம் பெட்டி இருக்கும் அப்படியான ஒரு இடத்துல வந்து அண்ணன் உட்பட ஒரு அணி வந்து தாங்கள் ஒரு பாதுகாப்பாக நிலை எடுத்துக் கொண்டு வைக்கணும் இப்போ நிலைய எடுத்துக்கொண்டு அப்ப இப்போ இது பதினேழு முடிஞ்சு பகல் பதினெட்டு பகல் அந்த அணி அதுக்கு நிக்குது அதுல அவங்க வந்து தண்ணி கரங்கறதுக்கோ போற மாதிரி விஷயங்கள்லாம் கரையில கடந்த உடல்கள் எடுத்து போய் ஆயுதங்கள்லாம் பிடிப்பட்ட போராளிகளை கிளியர் பண்ற அந்த வேலைகளை அவர் மன கட்டப்படிகள் இந்த விஷயம் ஒன்றும் அவர் யோசிக்கிறார் இந்த நட அண்ணா உட்பட அதுல ஒரு இருபத்தி ஏழு பேரு கிட்ட அதுல நிற்கிறோம் அதுல வந்து மூன்று போராளிகள் பதினேழு பகல் இதந்த சண்டைன்னு சொல்லிட்டுன்னா புடிஞ்ச பதினெட்டு பதினெட்டு பகல் முழுக்க இந்த அணி எங்க நிக்குது பகலா பகல் முழுக்க இந்த இடத்துல நிக்குது ஒரு குறிப்பிட்ட இடவு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல ஒரு மூன்று பேர் கொண்டு அணி கொண்டு ஒரு பாதை எடுக்கிறதுக்காக அண்ணன் இடத்துல இருந்து நகர்ந்து போறினோம் நகர்ந்து போய் அந்த மூன்று பேர் போய் நேர ராணுவம் ஏன்னா அவ்வளவு நெருக்கம் அங்க இப்படி எந்த ஒரு சின்ன இடவழிகளையும் இல்லை அவன் எதிர்ப்பு முயற்சி இல்லாமல் இருக்கலானே உறுதி வரைக்கும் முயற்சி செய்யத்தானே உன் அந்த வகையில அந்த அணி நகர்ந்து சென்று அந்த அணி வந்து ஒரு இடத்துல முட்டுப்படுது முட்டுப்பட்டோன்னா அவங்களை அடிச்சு அந்த மூன்று போராளிகளும் வீரச்சார் அவருடைய அந்த வித்துடலை வந்து இதோட வந்து ஒரு சண்டை ஒன்று நடக்குது இந்த என்ற முடிவு வந்து ஒரு இது இருந்து எல்லா வடிகளும் அடங்குது அடங்கின பிற்பாடு பத்தொன்பதாம் தேதி விடிய பத்தொன்பதாம் தேதி விடிய தேசியத்தினுடைய வித்துடல் வந்து எடுக்கப்படுது அப்போ இந்த இதில் வந்து இப்போ எங்களுக்கு பதினெட்டு இரவு முன்னிரவு தொடங்கின சண்டை பதினெட்டு பன்னெண்டு மணிக்கு முதலாண்டா பதினெட்டு பதினெட்டு தேதி முடிஞ்சு பன்னிரண்டு ஒன்றிரண்டா பத்தொன்பது நிமிஷங்கள் மணித்தியாளங்கள் என்று கணக்குக்குள்ள போயிக்க நாங்கள் அந்த ஆய்வை வந்து வித்துடல் எடுத்ததோடு நிறுத்திக் கொள்றோம் என்னங்க அதுக்கு அங்கால வந்து இன்னொரு தொடர்ச்சி இருக்கும் வந்து நாங்கள் வந்து ஏன் பத்தொன்பது கண்டெடுக்கப்பட்ட வித்துடல் தேசத்தினுடைய வித்துடைய அந்த பிரஷ்னஸ் என்று அந்த இதாக இருந்த எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு இந்த வித்துடல் எடுக்கப்பட்டது வந்து குறிப்பிட்ட மனதில் முன்னாடி இந்த வீரச்சாவு நடந்திருக்கு அந்த சம்பவம் வந்து நடந்திரவாகவும் இருக்கலாம் பதினெட்டுக்கு உடிக பத்தொன்பதாகவும் இருக்கலாம் அது எந்த குழப்பங்களுக்கு நாங்கள் இப்போ அந்த விவாதத்துக்குள்ள போகல அப்ப எங்கள்கிட்ட வந்து ஒரு இன்னொரு விடயம் வருகிறது எப்படின்னு சொல்லிட்டுன்னா கடந்த பதினைந்து வருடங்களாக தேசிய தலைவர் வீரச்சாவன்று தெரிஞ்சவர்கள் முழு பேரும் மற்றது தேசிய தலைவர் வீரச்சா வடைஞ்சிட்டார் என்று ஏற்றுக்கொண்ட அனைவரும் மற்ற மக்கள் போராளிகள் எல்லாருக்கும் வந்து ஒரு உணர்வு எப்படி இருந்தது சொன்னா பதினெட்டாம் தேதி தான் இந்த சம்பவம் நடந்தது களத்துல நின்றாக்களும் சரி அதை வெளியிலிருந்து தொடர்ச்சியா பார்த்து கொண்டிருந்தாக்களும் சரி தேசிய தலைவரை உணர்ந்தவர்களும் சரி அப்படி ஒரு பெருமண்ணத்துக்குள்ள கடந்த பதினைஞ்சி வருடமாக வாழ்ந்து கொண்டிருக்கணும் ஆகவே நாங்கள் வந்து தேசியத்தினுடைய அந்த நிமிடங்கள் மனித என்று விவாதிக்குள்ள போகாமல் பதினெட்டாம் தேதி இறங்கின அந்த நடந்த சண்டையில தேசிய தலைவர் வீரச்சா அடைஞ்சிருக்கிறார் விடிஞ்சா பத்தொன்பது இரவெண்டாம் பதினெட்டு அந்த சர்ச்சைக்குள்ள நாங்கள் இப்போ போகவில்லை ஏன்னெண்டா நாங்கள் தேசிய வித்துடல தொட்டு கடந்து வந்த எவரும் உயிரோடு இல்லை